குருஜி, என் வாழ்க்கையில சந்தோஷமே இல்லை, மகிழ்ச்சியே இல்லைங்க குருஜி, என்ன செய்யலாம் அப்படின்னு ஒருத்தர் அவரோட குரு கிட்ட போய் கேட்கிறார். உடனே குரு, அப்படியா, என் கூட வான்னு தோட்டத்துக்கு கூட்டிட்டு போறார். தோட்டத்தில் போனால் அழகழகாக பூக்கள், நீரோடைகள் எல்லாம் அற்புதமாக இருக்கு. நிறைய கலர் கலராக பட்டாம்பூச்சி பறந்துக்கிட்டு இருக்கு. உடனே குரு அந்த சிசியனை பார்த்து சொன்னார், அங்கே பறக்கிற பட்டாம்பூச்சி ரெண்டு பிடிச்சிட்டு வா அப்படின்னாரு. உடனே குரு சொன்னார், பட்டாம்பூச்சி தானே, ஈஸியாக பிடிக்கலாம் அப்படின்னு அந்த சிஷ்யர் ஓடி போய் ஓடு ஓடு ஓடுறாரு. பட்டாம்பூச்சியை தேடு தேடு தேடுறாரு. நிறைய இருக்கு, ஆனால் ஒன்றுமே கைக்கு அடப்படலை. அகப்படாமல் இருந்து ஒரு 2 மணி நேரம் கழிச்சு குரு கூப்பிட்டு, சரி வந்து உட்காரு, நம்ம இந்த தோட்டத்தோட அழகை ரசிக்கலாம் வா, அமைதியாக உட்கார்ந்து தோட்டத்தை மட்டும் பாரு அப்படின்னாரு. குரு பக்கத்தில் வந்து சிஷ்யர் உட்கார்ந்து தோட்டத்தை அமைதியாக பார்த்துட்டு இருந்தார், எதுவுமே செய்யாமல். ஒரு சில மணி நேரங்களில் அங்கே இவங்களை சுற்றி நிறையா பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிச்சது. சிஷ்யரோட கையிலேயே வந்து 2 பட்டாம்பூச்சியும் உட்கார்ந்துச்சு. அப்போ குரு சொன்னார், மகிழ்ச்சி என்பது நம்ம எங்கேயோ தேடக்கூடிய ஒரு பொருள் அல்ல. மகிழ்ச்சியை தேடி ஓடிக்கிட்டே இருந்தா ஓடிக்கிட்டே தான் இருப்போமே தவிர மகிழ்ச்சியாக இருக்கவே மாட்டோம். நம்ம என்ன செய்யறோமோ, எந்த சூழல்ல இருக்கிறோமோ, அந்த சூழல்ல ஏதோ ஒரு விதத்துல நம்மளை நம்மளே மகிழ்ச்சி அடைய வச்சிட்டோம்னா அப்பதான் மகிழ்ச்சி பெருகும். ஸோ மகிழ்ச்சி என்பது புறத்தில் இல்லை, மகிழ்ச்சி என்பது அகத்தில் உள்ளது. மகிழ்ச்சி என்பது பொருளில் இல்லை, மகிழ்ச்சி என்பது அருளில் உள்ளது என்பதை குரு புரிய வச்சார். நானும் உங்களுக்கு அதுதான் சொல்ல வரேன். நம்ம தேவையை பூர்த்தி செய்வதற்காக ஏதோ ஒரு வேலையையோ தொழிலையோ செஞ்சுட்டு ஓடிக்கிட்டே தான் இருக்கோம். ஓடணும், மாற்றமே இல்லை. ஆனால் ஓடுவது பணத்தை சம்பாதிக்கிறதுக்கும் வெற்றியை சம்பாதிக்கிறதுக்கு தான். ஆனால் அந்த ஓட்டத்திலேயே நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தீங்கன்னா வைங்க, அந்த ஓட்டமும் நல்லா இருக்கும், வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு ஓடுறதுல கவனம் வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிறதுல, அன்பாக இருக்கிறதுல, அருளை வருவதில், இறைய வழிபடுவதில் கவனம் இல்லைன்னா ஏன் ஓடணுன்னே தெரியாது. ஓடி முடிச்சதுக்கு அப்புறமும் விரக்தி தான் மிச்சமாக வரும். ஆதலால் இன்றிருந்து புரிந்து செயல்படுங்கள். எதை செய்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை எந்த சூழலில் இருந்தாலும் சரி, ஆல்வேஸ் மகிழ்ச்சியா இருங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏன்னா நானும் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தட்டுறண்டா, தூக்குறண்டா, ஓடுறண்டா, ஜெயிக்கிறண்டா, நான் இந்த காரை வாங்கி சந்தோஷம் அடைய வேண்டா, இந்த வீட்டை வாங்கி சந்தோஷம் அடைய வேண்டா, இந்த வெளிநாடு போய் சந்தோஷம் அடைய வேண்டா அப்படின்னு அடிச்சு பிடிச்சி எல்லாம் ஜெயிச்சு பார்த்தேன். ஆனால் எல்லாம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, மகிழ்ச்சி என்பது நம்ம அகத்துல இருக்கு. மகிழ்ச்சியா இருந்தோம்னாவே ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்தையும் நம்ம வசியம் செய்ய முடியும், இருக்க முடியும்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இன்றிலிருந்து இதை நீங்கள் இப்ப இருந்தே பயன்படுத்தினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை பொருட்களையும் நீங்கள் அடைய முடியும். மகிழ்ச்சியாய் ஆனந்தமாய் புரிந்து செயல்படுங்கள். வெற்றி நமதே. மகிழ்ச்சின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மகிழ்ச்சி பெருகட்டும்.